ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த kala ஃபவுண்ட்ரி ஃபார்மில் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம கொய்யா செடி வந்து நட்டு வச்சுருக்கோம். ஸோ நட்டு ஒரு மாதம் ஆகுது. இந்த ஒரு மாதத்துல வந்து நம்ம டெய்லி தண்ணி விட்டுட்டு இருந்தோம். கொய் கொய்யா செடி மண் அணைக்குது, பராமரிக்குது, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். பன்னெண்டு வருஷத்துலேயே வந்து கொய்யா செடி என்ன ஆகுதுன்னா, செடியில் வந்து பூ காய் வந்து நிறைய பூ வைக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது நம்ம அப்படியே அப்படியே விட்டோமா பெருகிடும். ஆனால் செடி வந்து ஒரு மாதம் ஒன்றரை மாதம்னால செடினால வந்து செடி தாங்காது. அதெல்லாம் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அந்த பூ காய் பிஞ்சிலாம் வந்து கட் பண்ணி போட போகிறோம். ஸோ அதை தான் இன்றைக்கி இந்த வேலை நம்ம செய்ய போகிறோம். இருக்கிற எல்லா செடியிலுமே எப்படி கட் பண்ணுறோன்னா, இந்த இந்த பூ வந்து லைட்டாக இப்படி உடச்சி கீழே போட்டுடுறோம். ஸோ காய் இது இது பாருங்கள், இந்த சின்ன செடியில் வந்து எவ்வளோ வந்தது பாருங்கள். இதில் நாலு காய் வந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் செடி வந்து அகலமாக பெருகிறதுக்கோசரம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த முனை இலையை வந்து கவாத்து பண்ணி விட போகிறோம். ஓகேங்களா? Thank you.